நீங்கள் உங்களை இந்த உலகத்தில் விசாரித்துக் கொள்ளுங்கள் யார் இந்த உலக வாழ்வில் தன்னை விசாரணை செய்து கொள்கிறானோ இவனுக்கு மறுமையின் விசாரணை எளிதாக இருக்கும் என்று ஒரே ஒரு கேள்விதான் நாம் சுமந்து இந்த கொண்டிருக்காட்டோடு மலக்குள் மூத்தம்மை சந்தித்தால் படைத்த இறைவனை சந்திப்பதற்கு நானும் நீங்களும் தயாரா என்ன தொழுகையும் இடத்தில் இருக்கிறது என்ன ஹலான காரியங்களும் இடத்தில் இருக்கிறது அல்லது எவ்வளவு ஹராமான காரியங்களை நாம் செய்து கொண்டிருக்கிறோம் என்ன நேர்மை இருக்கிறது அல்லது அல்லது என்ன நேர்மையற்ற செயல்பாடுகளை